dhoni Chennai Super Kings அணியிலிருந்து விரைவில் விலக உள்ளார் எனவும் முதற்கட்டமாக விக்கெட் கீப்பிங் பணியை சமீபத்தில் மாற்று வீரராக தேர்வு செய்யப்பட்ட ஊர்வில் பட்டேலிடம் அளிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லும் வாய்ப்பை இழந்ததோடு சில சவால்களை சந்தித்து வருகிறது. அந்த அணியின் கேப்டனாக இருந்த ருத்துராஜ் கெய்க்வாட் காயம் காரணமாக அணியிலிருந்து விலகினார். அவர் இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரிலிருந்தும் வெளியேறினார். அதேபோல வேறு சில வீரர்களும் காயம் காரணமாக வெளியேற்றப்பட்டனர். மொத்தம் மூன்று வீரர்கள் காயம் காரணமாக வெளியேற்றப்பட்ட நிலையில் அவர்களுக்கு பதிலாக ஆயுஷ் மத்ரே, டெவால்ட் பிரேவிஸ் மற்றும் ஊர்வில் பட்டேல் ஆகிய மூன்று வீரர்கள் மாற்று வீரர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் ஏற்கனவே ஆயுஷ் மத்ரே மற்றும் டெவால்ட் பிரேவிஸ் csk அணிக்காக போட்டிகளில் விளையாடுகின்றனர். அவர்கள் நம்பிக்கை அளிக்கும் விதமாக இதுவரை விளையாடியுள்ளனர். இந்த நிலையில் மூன்றாவதாக தேர்வு செய்யப்பட்ட ஊர்வில் பட்டேல் குஜராத் மாநிலத்தை சேர்ந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஆவார். தோனி இந்த ஆண்டு ஐபிஎல் தொடருடன் ஓய்வு பெற உள்ளதாக கூறப்படுகிறது. அதனால் அடுத்த கட்ட அணியை தயார் செய்வதற்காகவே அவர் இதுபோல மாற்று வீரர்களை தேர்வு செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. தோனியின் விக்கெட் கீப்பிங் பணியை செய்வதற்கு சரியான மாற்று வீரர் csk அணியில் இல்லை என்ற சூழல் நிலவியது. இந்த நிலையில்தான் ஊர்வில் பட்டேல் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் csk அணி நடத்திய இரண்டு பயிற்சி போட்டிகளில் அதிரடியாக ரன் குவித்து இருக்கிறார். இதை அடுத்து அவரை அடுத்து வரும் போட்டிகளில் விக்கெட் கீப்பராக பயன்படுத்த தோனி முடிவு செய்துள்ளதாக csk வட்டாரத்திலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன் காரணமாகவே அவசர அவசரமாக ஊர்வில் பட்டேல் மாற்று வீரராக தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறார் என்றும், இல்லையெனில் csk அணி மாற்று வீரரை தேர்வு செய்யாமலே கூட இருந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட மற்ற இரண்டு மாற்று வீரர்களும் உடனடியாக அவர்கள் தேர்வு செய்யப்பட்டதற்கு அடுத்து நடந்த போட்டிகளில் விளையாடினர். அதே போலவே ஊர்வில் பட்டேல் நேற்று தேர்வு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் csk அணி வியாழன் அன்று விளையாட உள்ள கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் விளையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த போட்டியில் தோனி ஒரு பேட்ஸ்மேனாகவும் கேப்டனாகவும் மட்டுமே செயல்படுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.